அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ப்ரொடக்டிவான ரமதான், வினைத்திறன் மிக்க ரமதான் எப்படி நாங்கள் செயல்படுத்திக் கொள்வோம், இன்னொரு எபிசோடில் உங்களை சந்திக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக ரமதான் என்று வரக்கூடிய நேரத்தில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று தான் எங்களுடைய அமல்கள். இந்த அமல்களை நாங்கள் இப்போ இந்த நோம்புல நான் ஆரம்பத்திலே பேசினோமே, இன்டென்ஷன் என்னென்ன அமல் செய்ய போகிறோம், இந்த அமல்களை நாங்கள் இப்போ கொஞ்சம் எடுப்போம், மீள் பரிசீலனை ஒன்று செய்வோம். நாங்கள் என்ன செய்வோம் இப்போ ஒரு செல்ஃப் டாக் உண்டு, என்னுடைய நோன்புகள் ஒழுங்காக முறையாக பேய்த்து கொண்டிருக்குதா, என்னுடைய Quran திலாவத் முறையாக பேய்த்து கொண்டிருக்குதா, என்னுடைய சதக்காக்கள் தர்மங்கள் பேய்த்து கொண்டிருக்குதா, நான் சோஷியல் மீடியாவுக்கு இன்னும் டிஸ்ட்ரக்ட் ஆகி கொண்டிருக்கிறேனா, நான் என்னுடைய விஷயங்கள் எப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு இருக்கிறேன் என்ற விஷயத்தை ஒரு செல்ஃப் டாக் ஒன்று நான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் மிச்சம் லேட்டாக இயலாது. இந்த ரமலானில் நானும் நீங்களும் அடைய வேண்டிய ஒரு கோல் ஒன்று வச்சிருக்கிறோம். நாங்கள் அல்லாவும் வச்சிருக்கிறான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரி ஆகணும், அதுக்குரிய கோல் ஒன்று நானும் நீங்களும் போட்டிருக்கிறோம். சகோதரர்களே, அந்த கோல் ஒழுங்காக நடந்து கொண்டிருக்குதா என்ற ஒரு செல்ஃப் டாக் ஒன்று நானும் நீங்களும் செய்யணும். என்னுடைய இரவுகள் எப்படி பெய்த்து கொண்டிருக்குது, என்னுடைய பகல்கள் எப்படி பெய்த்து கொண்டிருக்குது, எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் எந்த லெவலில் இது நோம்புக்கு முந்தைய ஒரு பத்து பர்சன்ட்ல இருக்குது, ஆனால் நோம்புல இப்போ நான் ஒரு இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட் அடைஞ்சிருக்கிறேன்னு சொன்னால் இந்த நோன்பு ப்ரோக்ரஸ் ஆகி கொண்டிருக்குது, ப்ரொடக்டிவ் ஆகி கொண்டிருக்குது. எனவே காலம் தாழ்ந்து போகல, டைம் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இன்றையிலிருந்து எங்களுடைய ஒரு செல்ஃப் டாக் கொண்டு ஒரு சுய விசாரணை செஞ்சு கொண்டு இந்த ரமலானை ப்ரொடக்டிவாக கழிப்போம். அப்படியாப்பட்ட ஒரு வினைத்திறன் மிக்க பிரயோசனமுள்ள ரமலானாக கழிக்கிறதுக்கு வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.